சிந்து, என்னங்க மின் கட்டணம் செலுத்த இன்று தான் கடைசி நாள், செலுத்த மறந்துடாதீங்க. ஒரு வாரமாக சொல்லி கொண்டிருக்கிறேன். மறந்துட்டேன் என்ற பதிலையே திரும்ப திரும்ப சொல்றீங்க. இன்னும் செலுத்தவில்லை என்றால் அதுக்கு வேற தண்டம் அழணும் என்று சொன்னால் என்று தான் சொல்ல வேண்டும். சரி, நீ எதுக்கு தொண தொணத்துக்கிட்டே இருக்க? மறக்க மாட்டேன், போதுமா? அலுவலகம் கிளம்புற வழியை பாரு என்று சொன்னான் என்று தான் சொல்ல வேண்டும். ஆமா, நான் சொல்றது அப்படிதான் இருக்கும். இன்று மட்டும் பணம் செலுத்தாம வாங்க, உங்களுக்கு அதுக்கு பிறகு இருக்கு. நீங்க அலுவலகம் போகலையா? நான் சொல்வதை கூட காதில் வாங்காம கிரிக்கெட்டையே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அப்படி என்னதான் அந்த கிரிக்கெட்டில் இருக்கோ என்று சொன்னால் என்று தான் சொல்ல வேண்டும். காலையிலேயே உனக்கு என்ன ஆச்சு? நான் என்ன பண்ணாலும் என் வேலையில சரியாக தான் இருப்பேன். நான் வண்டியில் தான் போறேன், நீ பஸ் பிடித்து போகணும். பேசிட்டே இருந்து பஸ்ஸை விட போறேன் என்று சொன்னான் என்று தான் சொல்ல வேண்டும். என் அலுவலகம் தாண்டி தானே போறீங்க, போற வழியில என்னை விட்டுட்டு போகலாம்ல? நான் பஸ்ல போய் சேருவதற்குள் போதும் போதும்னு ஆகிடுது. உன்னைய விட்டுட்டு நான் போகணும்னா சீக்கிரம் கிளம்பணும். உனக்கு 9 மணிக்கு, எனக்கு 10 மணிக்கு தான். நான் சீக்கிரம் போனால் அங்கே இருக்கிற அத்தனை வேலையையும் என் தலையில் கட்டுவாங்க. எனக்கு இது தேவையா? நீங்கள் என்ன சும்மாவா பார்க்க போறீங்க? அதுக்கு தனியாக சம்பளத்தோடு சேர்த்து பணம் கொடுக்குறாங்க தானே. இப்படி வெட்டியாக கிரிக்கெட் பார்ப்பதற்கு அந்த பணம் நமக்கு எதுக்காவது உதவி இல்லை. உனக்கு இப்போ பிரச்சனை பணத்தாலா நான் கிரிக்கெட் பார்ப்பதாலா? காலையிலேயே கடுப்படிக்கிற என்று சொன்னான் என்று தான் சொல்ல வேண்டும். என்னமோ செய்யுங்க போங்க, இதை உட்கார்ந்து நல்லா பார்த்து கொண்டே இருங்க, அதுதான் உங்களுக்கு தினமும் சோறு போட போகுது என்று சிந்து அலுவலகம் கிளம்பினாள். அலுவலகத்தில் நிறைய கோப்புகள் முடிக்காம இருக்கு. இது மாத கடைசி என்பதால் எல்லாவற்றையும் முடித்துவிட்டு செல்லுங்கள் என்று மேலதிகாரி சொன்னதால் அதை முடித்துவிட்டு கிளம்பினால் காய்கறி கடைக்கு போய் வாங்கிவிட்டு காலை சமையலுக்கும் சமைக்கணும் என்றால் நேரமாகிவிடும் என்று தன் கணவன் வெங்கட்டை தொலைபேசியில் அழைத்து என்னென்ன காய் வாங்கி வைக்கணும் என்றும் தான் வர தாமதமாகும் என்பதால் பிள்ளைகளுக்கு மாலை ஏதாவது சாப்பிட வாங்கி கொடுங்கள் என்று சொல்லிவிட்டு சிந்து அலுவலக வேலையில் மூழ்கிவிட்டாள் என்று தான் சொல்ல வேண்டும். மாலை அவள் வேலை முடித்து வீட்டிற்கு வர மணி 7 அடித்தது. வந்து பார்த்தால் பிள்ளைகள் யூனிஃபார்ம் கூட மாற்றாமல் அப்படியே இருக்க, வெங்கட் வழக்கம் போல கிரிக்கெட் பார்த்து கொண்டிருக்க வந்த கோபத்தில் எதுவும் பேசாமல் உள்ளே சென்றாள் என்றுதான் சொல்ல வேண்டும். சிந்து, சிவா, நகுல், காஃபி குடிச்சிங்களா? எதுவும் சாப்பிட்டீங்களா? இல்லம்மா, இன்னும் எதுவும் சாப்பிடல. அப்பா எதுவும் வாங்கி தரல. சிந்துவுக்கு இன்னும் கோபம் அதிகமாக பிள்ளைகளுக்கு உடைகள் எல்லாம் மாற்றிவிட்டு சமையல் அறைக்குள் சென்று பார்க்க வாங்கி வர சொன்ன காய்கறி எதுவும் வாங்கி வரவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். என்னங்க, நான் வர தாமதமாகும், காயெல்லாம் வாங்கிட்டு வாங்க என்று சொன்னேன்ல.
ஆமாம் சொன்னேன், வரும் வழியில் வாங்கி வரணும் என்று நினைத்தேன், ஆனால் மறந்துட்டேன். நீங்கள் காஃபி குடிச்சிங்களா? எதுவும் சாப்பிட்டீங்களா? நீ வர தாமதமாகும் என்று சொன்னதால் நான் வரும் வழியிலேயே காஃபி குடிச்சிட்டேன் என்று சொன்னான் என்று தான் சொல்ல வேண்டும். உங்கள் வேலையை சரியாக செய்துட்டீங்க. இந்த சின்ன பிள்ளைகள் பசியோடு யூனிஃபார்ம் கூட மாற்றாமல் அப்படி உட்கார்ந்திருக்காங்க. அவங்களுக்கு எதுவும் சாப்பிட வாங்கி கொடுக்கணும் என்று கூட உங்களுக்கு தோணலையா என்று கேட்டாள் என்று தான் சொல்ல வேண்டும். குழந்தைங்களுக்கு வீட்டிற்கு வந்த பிறகு வாங்கி கொடுக்கலாம் என்று நினைத்தேன், மறந்துவிட்டேன் என்று சொன்னான். மின் கட்டணம் செலுத்திட்டீங்களா? இன்று தான் கடைசி தேதி என்று சொல்லியிருந்தேனே என்று அவள் சொன்னாள் என்று தான் சொல்ல வேண்டும். ஆமாம் சொன்னேன், மதியம் சாப்பிட்ட பிறகு செலுத்தணும் என்று நினைத்தேன், மறந்து விட்டேன் என்று தொலைக்காட்சியில் கிரிக்கெட் பார்த்து கொண்டே சிந்து கேட்பதற்கு பதில் சொல்ல அவளின் கோபம் அதிகமாக வேகமாக சென்று தொலைக்காட்சி பெட்டியை தூக்கி கீழே போட்டு உடைத்தாள் என்று தான் சொல்ல வேண்டும். என்ன மனுஷன் நீங்க, ஒரு வேலை கூட உருப்படியா செய்ய மாட்டீங்களா? எதற்கெடுத்தாலும் மறந்து விட்டேன் என்ற பதிலா? கிரிக்கெட்டு தான் முக்கியம் என்றால் அதையே கட்டி கொண்டு அழ வேண்டியது தானே. உங்களுக்கு எதுக்கு கல்யாணம், குழந்தைகள், குடும்பம்? குடும்ப பொறுப்பு உள்ள ஆம்பளையா இருக்கீங்களா என்றதும் சிந்துவை அடிக்க கையை ஓங்க, அண்ணா நிறுத்துங்க, செய்யற தப்பையெல்லாம் நீங்க செய்து விட்டு சிந்துவை அடிக்க போறீங்க. அவள் பேசியது எல்லாத்தையும் கேட்டுதான் இருந்தேன். அவள் கேட்டதில் என்ன தவறு இருக்கு என்று பக்கத்து வீட்டில் இருக்கும் சிந்துவுடன் வேலை பார்க்கும் பிரியா கேட்க எதுவும் பதில் சொல்லாமல் தன் அறையில் போய் படுத்து கொண்டான் என்று தான் சொல்ல வேண்டும். உனக்கு ஏன் இவ்வளவு கோபம்? தொலைக்காட்சியை போட்டு உடைச்சிட்ட. நான் வீட்டில் இருக்கும் காய் கொண்டு வந்து தருகிறேன், அதை நாளைக்கு சமையலுக்கு செய்து கொள். நீ கடைக்கு போய் வரணுமென்றால் நேரமாகும். குழந்தைகள் பசியோடு இருப்பாங்க, ஏதாவது செய்து கொடு என்று கிளம்ப பிரியா, எதுக்கு வந்த? வந்ததை சொல்லாமல் போற? சத்தம் கேட்டதா என்று தான் வந்தேன். வந்த பிறகுதான் தெரிந்தது நீ சண்டை போடுவது என்று சென்றாள். குழந்தைகள் பயத்தில் ஒரு பக்கம் அமைதியாக அழுது கொண்டே அமர்ந்திருக்க அவர்களை சமாதானம் செய்துவிட்டு அவர்களுக்கு சமைக்க தொடங்கினாள் என்று தான் சொல்ல வேண்டும். இரவு உணவு சாப்பிட குழந்தைகளை அனுப்பி வெங்கட்டை அழைத்து வர சொல்ல சாப்பாடு வேண்டாம் என்று சொல்லி அனுப்பிவிட்டான். சிந்து எதுவும் கேட்கவில்லை. மறுநாளும் இருவரும் எதுவும் பேசிக்கொள்ளவில்லை. மின் கட்டணத்தையும் தன் அலுவலக பியோனிடம் கொடுத்து செலுத்தினாள் என்று தான் சொல்ல வேண்டும். என்ன சிந்து, இன்னும் கோபம் தீரவில்லையா உங்கள் இருவருக்கும்? சொந்த உபயோகத்திற்கு அலுவலக பணியாளர்களை பயன்படுத்த மாட்ட இன்று எப்படி ஆச்சரியமாயிருக்கே. என்ன பண்ண சொல்ற? மின் கட்டணம் செலுத்தவில்லை என்றால் பீஸ் புடுங்கிட்டு போயிடுவாங்க.
ஒரு வாரமாக சொல்லியும் நடக்கலை. இனிமேலும் எதிர்பார்ப்பது வீண். வேறு வழி இல்லாமல் பியூன் அண்ணாவை அனுப்பினேன் என்று சொன்னால் என்று தான் சொல்ல வேண்டும். உனக்கு திருமணம் முடிந்து 10-15 வருடம் இருக்குமா? இவர் ஆரம்பத்திலிருந்தே இப்படிதானா? எப்படி சமாளிக்கிற? உனக்கு இவ்வளவு கோபம் வருமா? தொலைக்காட்சி பெட்டியை இப்படி போட்டு உடைத்து விட்டாய் என்று கேட்டால் என்று தான் சொல்ல வேண்டும். எனக்கு கோபம் சட்டுன்னு வரும். வந்தால் திட்டுவேன், கத்துவேன், அவ்வளவுதான். அவருக்கு கோபம் எளிதில் வராது. வந்துவிட்டால் இப்படி எதையாவது போட்டு உடைப்பார். ஆனால் நேற்று அதே வேலையை நான் செய்தேன். நான் பேசியது வேற. அவர் கோபத்தை அதிகமாக்க என்னை அடிக்க வந்து விட்டார். என்ன சொல்ற நீ? உனக்கு சட்டுன்னு கோபம் வருமா? நான் ஒரு நாளும் பார்த்ததில்லையே. அலுவலகத்தில் அமைதி புறாவாக இருப்ப. பிரியா, வெளியில நாம் யாரிடமும் எந்த உரிமையும் எடுத்துக்கொள்ள முடியாது. நம் கோபத்தை மற்றவர்கள் புரிந்து கொள்வது கடினம். அது வீணான பகையை உருவாக்கும். அதே வீட்டில் நம் உறவுகள் என்ற உரிமை இருக்கு. அதை புரிந்தும் கொள்வார்கள். நம் கோபத்தில் தவறு இருந்தாலும் அதை சுட்டி காட்டுவார்கள். நாம் சரி செய்து கொள்ளலாம். சரி, இப்போ உன் கணவரின் பொறுப்பில்லாத செயல் தவறுதானே? இத்தனை வருடத்தில் அதை ஏன் நீ அவருக்கு புரிய வைக்கவில்லை என்று கேட்டால் என்று தான் சொல்ல வேண்டும். நான் கோபத்தில் தான் அவரை பொறுப்பில்லாதவர் என்று சொன்னேன். ஆனால் அவர் அப்படி கிடையாது. ரொம்பவே பொறுப்பு உள்ள மனிதர்தான். என்ன கிரிக்கெட் பைத்தியம். அந்த நேரத்தில் பூகம்பமே வந்தாலும் அசைய மாட்டார். அதில் அவருக்கு ஆர்வம், வெறி என்று கூட சொல்லலாம் என்று தான் சொல்ல வேண்டும். அதுக்காக அவர் செய்தது சரி என்று சொல்றியா? அப்படி இல்லை. அவர் ஒரு கிரிக்கெட் பைத்தியம் என்று நன்றாக தெரிந்தும், அந்த நேரத்தில் அவர் எப்படி நடந்து கொள்வார் என்று தெரிந்தும் அவரை எதிர்பார்த்தது என் தவறுதானே? நான் கொஞ்சம் விட்டு கொடுத்திருக்கலாம் இல்லையா? இப்போது இந்த பிரச்சனை வந்திருக்காது தானே என்று சொன்னால் என்று தான் சொல்ல வேண்டும். நீ என்ன வேண்டுமென்றா செய்தாய்? உன்னால் எல்லா வேலையும் இழுத்து போட்டு கொண்டு செய்ய முடியுமா? உனக்கு வீட்டு வேலை மட்டுமென்றால் பரவாயில்லை, அலுவலக வேலையும் இருக்கு. இரண்டையும் பார்ப்பது எவ்வளவு கஷ்டம். அதை அவர் கொஞ்சம் பகிர்ந்து செய்வதில் தவறில்லையே. இதில் நீ கோபப்பட்டதுதான் தவறு என்கிறாய். என்னுடைய கோபம் உனக்கு புதிது, அதனால் பெரிதாக தெரியவில்லை. ஆனால் அவர் திருமணம் முடிந்ததிலிருந்து அவர் பார்க்கிறார். அந்த கோபத்தை இத்தனை வருடமாக தாங்குகிறார். அவர் என்னிடம் கோபப்பட்டதை எண்ணி சொல்லிவிடலாம். எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை என்றால் உடனே வீட்டில் உள்ள எல்லா வேலைகளையும் அவரே செய்து விடுவார். குழந்தைகளையும் தொந்தரவு செய்ய மாட்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். அப்போ உன்னை விட அவர்தான் உங்களை அதிகமா நேசிக்கிறார் என்கிறாயா?
உண்மை அதுதான் பிரியா. நான் அவர் மீது எவ்வளவு அன்பு வைத்திருக்கிறேன் என்று எனக்கே தெரியாது. ஆனால் அவர் என் மீதும் குழந்தைகள் மீதும் வைத்திருக்கும் அன்பை சொல்ல முடியாது. இப்போ சொல்லு, நான் என் கோபத்தை குறைத்து விட்டு கொடுத்திருந்தால் பிரச்சனை இருந்திருக்காது இல்லையா என்று சொன்னால் என்று தான் சொல்ல வேண்டும். ஹா ஹா ஹா, கணவரை விட்டு கொடுக்காமல் பேசுகிற, வா காஃபி குடித்து விட்டு போகலாம். பிரியா, வீட்டில் அவர் காஃபி போட்டுட்டு எனக்காக காத்திருப்பார். ஹா ஹா ஹா, கோபம் இருக்கும் இடத்தில் நல்ல குணங்களும் இருக்கும்னு சொல்வாங்க. அது உனக்கு சரியாக தான் இருக்கு. சிந்து, நீ வீட்டில் புலி, வெளியில எலி, சரியா என்று சிரித்து கொண்டே வீடு நோக்கி சென்றனர் என்றாள் என்றான்.